Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தை தரும் தன்வந்திரி பகவான் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நோய்களை எல்லாம் தீர்க்கும் தெய்வம் தன்வந்திரி பகவான். தமிழகத்தில் தன்வந்திரி பகவானுக்கு என்று கோவில்கள் அவ்வளவாக இல்லை. ஆனாலும் பிற்காலத்தில் தன்வந்திரிக்கு சில இடங்களில் கோவில்கள் கட்டப்பட்டு வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. அதே சமயம் தன்வந்திரி பகவானை வீட்டிலிருந்தே வழிபடலாம். நோயாளிகள் தான் வழிபட வேண்டும் என்றில்லை. நோயுற்றவர்களுக்காக எவர் வேண்டுமானாலும் வேண்டிக் கொண்டு தன்வந்திரியை வழிபடலாம் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். பொதுவாகவே திரையோதசி எனப்படும் பிரதோஷ நாள் சிவனாருக்கு உரிய நாள் என்பது போல, நரசிம்மருக்கு உகந்த நாள் என்பது போல தன்வந்திரி பகவானுக்கும் திரையோதசி ரொம்பவுமே விசேஷம். குறிப்பாக தேய்பிறை திரையோதசி, அதாவது அமாவாசைக்கு முன்னதாக வருகிற திரையோதசி ரொம்பவுமே விசேஷம். இது தவிர எந்த நாளிலுமே தன்வந்திரியை வணங்கலாம், பூஜிக்கலாம், விரதம் மேற்கொள்ளலாம். தன்வந்திரி தேவர்களின் மருத்துவராக கருதப்படுகிறார். சாகர மதனம், பாகவத புராணம், மகாபாரதம் மற்றும் விஷ்ணு புராணத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த பாற்கடலை கலக்கியதிலிருந்து அமிர்தம் பிறந்தது. அதை உட்கொண்டதால் தேவர்கள் அழியாமல் போனார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே மக்கள் தன்வந்திரியை இந்த நாளில் வழிபடுகின்றனர். நல்ல ஆரோக்கியம் மற்றும் உடல் ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். லக்ஷ்மி குபேரர் வழிபாட்டிற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் பொருள் செல்வம் மற்றும் செழிப்புக்காக குபேரனுடன் லக்ஷ்மி தேவியை வழிபடுகிறார்கள். உலக செல்வங்களின் பொக்கிஷமாக கருதப்படும் குபேரனை செல்வத்தின் தெய்வமான ஸ்ரீ லக்ஷ்மியுடன் சேர்த்து வழிபடுகின்றனர். ஹிந்து புராணங்களின்படி மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுபவர் தன்வந்திரி பகவான். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களுக்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடாவிட்டாலும் தன்வந்திரி மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகவே குறிப்பிடப்படுகிறார். பழங்கால மருத்துவம் என போற்றப்படும் ஆயுர்வேத மருத்துவ முறையை அளித்தவர் இவரே. அதனால் இவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என்றும் குறிப்பிடுகிறார்கள். மரணம் இல்லாத நிலையை பெற வேண்டும் என்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஐப்பசி மாத தேய்பிறையின் பதிமூணாவது நாளில் பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டவரே தன்வந்திரி பகவான். இவர் அவதரித்த தினத்தையே தந்தேராஸ் தினமாக வட இந்தியர்கள் கொண்டாடுகிறார்கள். இளமையான வலிமையான தோற்றம் கொண்டவர் தன்வந்திரி பகவான். அகன்ற மார்பும் கருநீல நிற தோற்றத்தையும் கொண்டவர். வலிமையான கரங்கள், சிவந்த கண்கள், சிங்கத்தை போன்ற நடையும் கொண்டவர். மஞ்சள் நிற ஆடை, எண்ணெயின் அபிஷேகம் செய்யப்பட்ட சுருண்ட முடி, மின்னும் முத்துக்கள் கொண்ட காதணிகளுடன் காட்சியளிக்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான். பாற்கடலில் இருந்து தோன்றியவர் என்பதால் கையில் சங்கு, சக்கரம், மூலிகைகள், அமிர்த கலசம் ஆகியவற்றை தனது நான்கு திருக்கரங்களிலும் ஏந்தியவராக காட்சியளிக்கிறார். தன்வந்திரி மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுதர்சன வாசுதேவ, அதாவது தன்வந்திரி என போற்றப்படும் கனவு கடவுளை வணங்குகிறோம்.
அவர் மரணம் இல்லாத வாழ்வு தரும் அமிர்த கலசத்தை கையில் ஏந்தியவராக உள்ளார். அவர் அனைத்து நோய்கள், பயங்கள் ஆகியவற்றை அகற்றக்கூடியவர். மூன்று உலகங்களையும் காப்பவர் அவரே. ஆன்மாவை தூய்மையாக்கி குணப்படுத்தக்கூடியவர் அவரே. ஆயுர்வேதத்தின் கடவுளான அவரை வணங்குவோம். தமிழகத்தில் தன்வந்திரியின் கோவில் உள்ள இடம் எது என்று கேட்டால் தமிழகத்தில் வாலாஜாபேட்டை, கோவை டு ராமநாதபுரம் உள்ளிட்ட பல இடங்களில் தன்வந்திரி பகவானுக்கு தனி கோவில் உள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ஆலயத்திலுமே தன்வந்திரி பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு சென்று வழிபட்டால் அனைத்து விதமான நோய்களும் நீங்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.